பிரதமர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்குவதற்கான சட்ட மசோதாவை ஆராய்வதற்காக வந்து ஏற்கனவே அது தாக்கல் செய்யப்படும் போது அது கடும் எதிர்ப்பு ஏற்படுது. எதிர்ப்பு ஏற்பட்டவுடனே அது வந்து ஜேபிசி, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அவல்பான் போடும். அந்த மசோதாவின் நோக்கமே என்னன்னா வந்து நாட்டின் முக்கிய பதவியில், பெரும் பதவியில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும், குறைந்தது 30 நாட்கள் சிறையில் இருந்தால் ஆட்டோமேட்டிக் தானாக வந்து அந்த வந்து அவரோட பதவி வந்து பறிக்கப்படும் என்ற ஒரு சிறப்பு மசோதா தாக்கப்படுது. இது உண்மையில வந்து நல்ல மசோதா தான். என்ன காரணத்துக்காக வேணுமோ அது வந்து இந்த மசோதா வந்து காங்கிரஸ் எதிர்கட்சிகள், காங்கிரஸ், திமுக போன்ற எதிர்கட்சிகள் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடணும். எதிர்க்க ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி, கூட்டுக்குழு, ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து இதில் இருக்கிற நிறை குறைகளை ஆராய்ந்து மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கமிட்டி அமைப்பாங்க. அப்படி கமிட்டி அமைக்கப்படுவதற்கு வந்து எல்லா கட்சியிலிருந்து கேட்கப்படுவார்கள், எம்பிக்கள் கேட்கப்படும் போது திமுகவிடம் கேட்கப்படும். திமுக இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை, எந்த ஒரு ஆளையும் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
திமுக மட்டுமல்ல, காங்கிரசும் கூட ஆட்களை தரவில்லை அப்படின்று நான் பார்த்தேன். எப்படிங்க தருவாங்க? இப்ப இது எதுக்கான பில்லு? ஒரு குறிப்பிட்ட ஒரு, அதாவது எம்எல்ஏவோ அல்லது எம்பியோ அல்லது முதல்வரோ அல்லது பிரைம் மினிஸ்டரோ, இந்த மாதிரி எந்த ஹை ப்ரொஃபைல் அவங்க இருந்தாலும் கூட இவங்க ஏதாவது ஒரு குற்றங்களுக்காக குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வந்து அந்த டிஸ்குவாலிஃபை பண்ணணும், இந்த பதவியை டிஸ்குவாலிஃபை பண்ணணும். இப்ப திமுகவுக்கு பயம் இருக்குமா இருக்காதா? இது வந்துச்சுன்னா முதல்ல நம்ம கட்சி தானேடா பாதிக்கப்படும், நம்ம ஆட்கள் எல்லாருமே பாதிச்சிருவாங்க, நானுமே அதுக்குள்ளார உள்ள போற மாதிரி ஆயிடும். அப்புறம் ஏற்கனவே ஐயோ கொல்றாங்க, அம்மா கொல்றாங்க அப்படிங்கிற சீனரியை திரும்ப உதயநிதி பிளே பண்ண வேண்டியிருமா, இல்ல அவரும் சேர்ந்து போக வேண்டியிருமா, யாருக்குங்க தெரியும். அதனால அந்த பயம் இருக்குமா இருக்காதா? எப்படி அவங்க ஒத்துப்பாங்க?
நிச்சயமா
அதை பார்க்கணும்ல. நம்ம பாட்டுக்கு சும்மா நீங்க என்ன அனுப்பல அப்படின்னு நம்ம பாட்டு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அவங்கவுங்க பயம் அவங்கவுங்களுக்கு. அந்த பயம் இப்ப இந்த கட்சிக்கும் வந்திருக்கிறது. இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப திமுகவினுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பில்லை எதிர்த்தா அப்ப நீ வந்து ஊழலை நீ நியாயமா எதிர்க்கல அப்படிங்கிறதாகும். ஏன்னா இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, ஊழலை நாங்க. ஆனா ஒண்ணும் நல்லா நீங்க பார்க்கணும், லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா லைனா எல்லா அமைச்சர்கள் மேலேயும் இன்னைக்கு வந்து ஊழல் புகார் இருக்கு. இதுல எல்லாத்துக்கும் மேல ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவர் வந்து ஜெயில இருந்தாரு. ஜெயில இருந்தாலும் கூட அவருக்கு என்ன இங்க சொன்னாங்க, காத்திருப்போர் பட்டியலில் வைக்கிறோம், அவர் வந்து நாங்க இதுல இருந்து துறையில்லா அமைச்சர், சாரி காத்திருப்போர் பட்டியல் நான் தப்பா சொல்லிட்டேன், இங்க வந்துடுறேன்.
துறையே இல்லாத அமைச்சர்.
அவர் ஜெயில இருந்தாலும் கூட அவர் என்ன சொன்னாரு, இலாக்கா இல்லா மந்திரி அப்படின்னு வச்சிருந்தாங்க.
ஏன்னா தமிழ் வார்த்தையை கண்டுபிடிப்பதில் திமுக ஒரு
ஒரு அவங்களுக்கு ஒரு பட்டம் வைக்கிறது இதெல்லாம் அவங்களுக்கு தேர்ந்த விஷயம் இல்லையா? அதனால இலாக்கா இல்லா மந்திரியாக தொடர்வாருன்னாரு.
அப்புறம் வெளியில வந்த உடனே கோர்ட்டே வந்து ஒரு டாஸ்க் போட்டுச்சு, உனக்கு வேண்டியது மந்திரி பதவியா ஜாமீனா எது வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இவர் மந்திரி பதவியை ரிசைன் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு ஊழல் அமைச்சரை இவங்க வச்சிருக்காங்க. இப்ப இந்த பில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? செந்தில் பாலாஜி அவங்க வச்சுக்க முடியாது. இது அதே போல ஒரு ஒரு அமைச்சரா நீங்க பாருங்க, இன்னைக்கு பொன்முடி, துரைமுருகன் அப்படின்னு எல்லார் பேர்லயும் இன்னைக்கு கேஸ் இருக்கு. இந்த கேஸ் எல்லாம் சரி, இந்த கேஸ் எல்லாத்தையுமாவது வேக வேகமா நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணி எல்லாரையும் வந்து இவங்க சொல்லுவாங்க தெரியுமா, வாஷிங் மிஷின்ல போட்டு ஒரே நாள் எல்லாத்தையும் வெளுத்து எடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வெளுப்பாயிட்டாங்கன்னு பாஜகவை பார்த்து இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க.
ஒரே நாள் உள்ள வந்துட்டாங்க.
அந்த மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்க, கேஸை வந்து க்ளோசர் பண்ணிடுவோம், க்ளோசர் பண்ணிட்டோம்னா இவங்க எல்லாரும் வந்து ஊழலற்றவர்களாயிடுவாங்க, வாஷிங் மிஷின்ல போட்டுருவோம் அப்படின்னு இவங்க பார்த்தாங்க. ஆனா அங்கேயும் ஒரு ஆள் வந்தார் இவங்களுக்கு, யாரு, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன பண்ணாரு, அதை எப்படியா நீ எப்படி வேகமாக க்ளோஸ் பண்ற, எல்லா கேஸையும் நான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓப்பன் பண்றாரு.
ஆனந்த் வெங்கடேஷ்
ஒன்றும் இவங்களால பண்ண முடியல. ஏதோ ஒன்று கேஸை இழுத்துக்கிட்டே போவாங்கன்னு வைங்க, அது வேற விஷயம். ஆனாலும் முழுமையா கிளீன் ஷீட் அப்படின்னு வெளியில வர முடியாத மாதிரி இன்னைக்கு நிலைமை மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்னடான்னா இந்த பில்லை வேற இப்ப பிஜேபி உள்ள கொண்டு வருது. இப்ப இந்த பில்லையும் பிஜேபி கொண்டு வந்தா எல்லா அமைச்சரையும் இவங்க இழக்க நேரிடும். இதே போல காங்கிரஸும் சரி எல்லாரும் சரி அவங்கவுங்க மாநிலத்துல இருக்கவங்கள எல்லாத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். அப்ப எப்படி இதுக்கு ஒத்துக்குவாங்க? இப்ப இந்த பில்லை வர விடாம தான் பண்ணுவாங்க. இது ஏற்கனவே இந்த பில் வந்து மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது இந்த பில்லை வந்து ஒரு இன்ட்ரோடியூஸ் பண்ணப்பட்டது. அப்போ இதுக்கு அந்த பில்லு அப்போ வளர்ந்த பொழுது இதை வந்து ராகுல் காந்தியார் வந்து வேகமாக இந்த பில்லை கிழிச்சு ஓப்பனா பில்லை கிழிச்சு போட்டு ஒரு பெரிய கிரைம்ல ஈடுபட்டார்.
விலை கிழித்து போட்டதால்
அது என்னன்னா அப்ப லாலு பிரசாத் யாதவை காப்பாத்துறதுக்காக இந்த வேலையை இப்ப பார்த்தாங்க. அப்ப அந்த பில் வந்திருந்தா லாலு பிரசாத் யாதவ் அதோட அவரோட கேரியர் முடிஞ்சு போயிருக்கும்.
கேர் முடிஞ்சிருக்கும்.
ஆனா அது என்ன பண்ணாரு, அவர் காப்பாத்தி விட்டார். அப்ப அதே போலதானே இப்ப இவங்க தான் முதல்ல அதுல மாட்டிக்க போறாங்க. அப்ப இன்னைக்கு ஊழலை ஊறிய கட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு இவங்க அனுப்பல அப்படின்னா அதுதான் அர்த்தம், வேற என்ன அர்த்தம்? இப்ப நீங்க தைரியமானவர்களா இருந்தா இல்ல நேர்மையானவர்களா இருந்தா நீங்க அனுப்பிச்சு வச்சிருக்கலாம்ல, இந்த பில்லை நீங்க வரவேற்றுக்கணுமே, ஏன் எதிர்க்கிறீங்க? பில்லை நீங்க வரவேற்று அந்த பில்லுள்ள நிறை குறைகள்லாம் நீங்க எடுத்து சொல்லி அதை உருப்படியா ஒரு பில்லாக மாத்தி நீங்க தைரியமா நின்றுக்கலாமே. இது வந்துச்சு, இது அமலுக்கு வந்துச்சுன்னா முதல்ல வெளில போக போறது நம்மளாதான் இருப்போங்கிற பயம் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இருக்கத்தானே செய்யும். அதனால இப்ப எப்படி இதை வந்து மாத்துறது சொல்லுங்க? அதனால இதுல வந்து இவங்க வந்து கையெழுத்து போட போறது இல்லை. ஆனாலும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து அவங்க வந்து விட தயாரா இல்லை. நீ வரியா வரல, வரலன்னா என்ன பண்ண முடியும்? இருக்கிற கட்சி இருக்கிற கூட்டத்தை வைத்து இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கமிட்டி வந்து இப்ப போட்டுட்டாங்க. இப்ப இந்த கமிட்டி இதை எல்லாத்தையும் ஆராய போகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கமிட்டி இப்ப கூட போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீ வேண்டான்னா இன்னைக்கு இது மாதிரி எல்லாம் எப்படியாவது செஞ்சு அதை காலதாமதம் பண்ணி அதை இழுத்து அதை வரவிடாம அதை அப்படியே போஸ்ட்போன் பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம தள்ளி போடலாமே அப்படிங்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் இதை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அப்பதான் வந்து இந்த இவர்களை எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து தண்டிக்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா இது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிறையிலிருந்தே ஆட்சி புரிஞ்சவங்களா இருக்காங்க. இந்த லாலு பிரசாத் யாதவ் அவர் என்ன, அவர் ஒய்ஃபை வந்து வச்சுட்டா அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்? வீட்டுல இருந்த ஒரு அம்மாவை தூக்கிட்டு வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி போட்டாரு. போட்டு ஆட்சி புரிஞ்சதெல்லாம் இவரை சிறையில இருந்ததானே இவர் ஆட்சி பண்ணாரு. அப்புறம் அந்த இலாக்கா இல்லா மந்திரியா ஜெயில இருந்தே மந்திரி பதவியை தொடர்றது. அதுக்கப்புறம் டெல்லியில இப்ப லேட்டஸ்டா கெஜ்ரிவால் வந்து ஜெயில இருந்தே ஆட்சியை நடத்தினது.
கேஜ்ரிவால்.
இது எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு முடிவாக தீர்வாக அமையும் இந்த பில். அதனால இதை வந்து நிச்சயமாக பாஜக அரசு வந்து கொண்டு வரும். அதில் அவர்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை நம்மளுடைய எதிர்பார்ப்பும் கூட. இல்லைன்னா இந்த ஊழல் என்பதற்கு இந்த நாட்டுல முடிவு கட்டுவதற்கு ஒரு வழி இல்லாமல் போயிடும். நீங்க நல்லா பார்க்கணும். ஏன்னா இந்த வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது எப்படியாவது நீடித்து கொண்டே அது போகும். அவங்களுடைய ஆயுள் வரைக்கும் இந்த வழக்கு வந்து நடக்கவே நடக்காது. ஆனா அவங்க அதுக்கு அடுத்தடுத்து இப்ப பாருங்களேன், செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்க, வெளில வந்தாரு. வந்தோடனே அவருக்கு என்ன மந்திரி பதவி, உடனே அடுத்த நாள் மந்திரி ஆயிட்டாரு அவரு. இப்ப இதே சாமான்யமா யாராவது ஒரு ஆள் 10 ரூபா லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டோம், அவரோட நிலை என்ன ஆகும்? அவருடைய வழக்கு என்ன ஆகும்? இந்த மாதிரி அவர் ஜாலியா இருக்க முடியுமா? அதனால இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீ கொள்ளையடிச்சா கூட பெருசா கொள்ளையடிக்கணும்டா, அப்பதான்டா நீ மாட்டிக்க மாட்ட. கொஞ்சமா கொள்ளையடிச்சா உடனே மாட்டிப்ப, நீ தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நீதி இன்னைக்கு வந்து இந்த நாட்டுல செட் ஆகுது. மக்களுடைய மனதிலும் அது செட் ஆகி கொண்டிருக்கிறது. ஏன்னா மக்கள் அந்த நம்பிக்கையற்று போய்க்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக, ஏன்னா இவங்களெல்லாம் எதுவுமே கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையும் இன்னைக்கு வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த பில் என்பது வர வேண்டும் என்பதே நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மத்திய அரசு இதை நிச்சயமாக கொண்டு வரும். நீங்க எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு வேண்டாம் என்று மறுத்தாலும் இன்னைக்கு அந்த பார்லிமெண்ட் கமிட்டி அமைச்சிருக்கிற அதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பில் வரும் என்றே நான் நம்புகிறோம். அதனால பூனை கண்ணை மூடிட்டா இந்த உலகமே இருண்டுச்சு அப்படிங்கிற மாதிரி முதல்வர் நினைச்சு நம்ம கலந்துக்கல, கமிட்டிக்கு ஆள் அனுப்பல, அதனால இந்த பில்லை நம்ம வரமுடாம தடுத்துடலாம் அப்படின்னு ஒரு மனப்பால் கட்டியா என்றால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசிடம் முடியாது. நிச்சயம் அது வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படின்னு இதை பார்க்கலாம்.